மக்கத்து சோலையிலே மாணிக்கமாய் மலர்ந்து மாந்தர்த்தம் உள்ளங்களில் மன்னராய் மகுடம் சூடிய நபிகளின் வாழ்வியலும் திருக்குறளின் வாழ்வியலும் சேர்ந்து அமைந்த காதல் கனியும் கசிந்துரையும். அதன் தீம் சான்றினும் சான்றோர் முகத்து. இவ்வரிகள் மன்னிப்பின் அவசியத்தை பற்றி பேசுகிறது. காதல் மற்றும் மன்னிப்பு என்பவை இனிமையானவை. அவை சான்றோர்களின் முகத்தில் இனிமையை தரும். கதை: மன்னிப்பின் வெளிச்சம். ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் கடினமான மனிதன். அவனுக்கு எதிராக யாரேனும் ஒரு சிறிய தவறு செய்தாலும் அதை மன்னிக்காமல் பகைமை பாராட்டுவான். அவனுடைய தந்தை முருகன் அவனை எவ்வளவோ சொல்லி பார்த்தார். ஆனால் ராமுவின் மனம் மாறவில்லை. ஒரு நாள் ராமுவின் சிறிய தம்பி கண்ணன் அவனுடைய புத்தகத்தை தவறவிட்டு கிழித்து விட்டான். ராமு கோபம் கொண்டு தம்பியை அடித்து விட்டான். கண்ணன் அழுது கொண்டே வீட்டை விட்டு ஓடிவிட்டான். ராமுவின் தந்தை முருகன் இந்த நிகழ்வை பார்த்துவிட்டு மிகவும் வருத்தமடைந்தார். அன்று இரவு முருகன் ராமுவிடம் ஒரு கதையை சொன்னார். பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஒரு பெரிய தவறு செய்தேன். என் சிறிய சகோதரனுடன் நான் சண்டை போட்டேன். அவன் என்னை மன்னிக்கும்படி கெஞ்சினான். ஆனால் நான் மன்னிக்கவில்லை. அடுத்த நாள் அவன் ஒரு விபத்தில் இறந்து விட்டான். அவன் என்னை மன்னிக்காமல் போனதற்காக நான் இன்னும் வருத்தப்படுகிறேன். இந்த கதையை கேட்ட ராமு மிகவும் உணர்ச்சி வசப்பட்டான். அவன் தன் தம்பியை தேடி ஓடினான். கண்ணன் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து அழுது கொண்டிருந்தான். ராமு அவனிடம் சென்று, மன்னித்து விடு தம்பி, நான் தவறு செய்துவிட்டேன் என்றான். கண்ணன் முகத்தில் புன்னகை தெரிந்தது. அவன் ராமுவை கட்டிப்பிடித்தான். அன்று முதல் ராமுவின் மனம் மாறியது. அவன் எல்லோரையும் மன்னிக்க கற்றுக்கொண்டான். அவனுடைய வாழ்வில் மகிழ்ச்சி நிறைந்தது. அவன் தந்தை முருகன் மகனின் மாற்றத்தை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். திருப்புமுனை. ராமுவின் தந்தை சொன்ன கதை ராமுவின் மனதை மாற்றியது. அந்த கதை மன்னிப்பின் அவசியத்தை அவனுக்கு உணர்த்தியது. ராமு தன் தம்பியை மன்னித்ததும் அவனுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை கண்டான். மன்னிப்பின் மகிமை. மன்னிப்பு என்பது ஒரு பெரிய குணம். அது மனிதர்களிடையே ஏற்படும் பிணக்குகளை தீர்க்கும். மன்னிப்பு இல்லாத வாழ்வு இருள்கள் மூழ்கிய வாழ்வு போன்றது. மன்னிப்பு என்பது வெளிச்சம் போன்றது. அது வாழ்வை பிரகாசமாக்கும். எப்பொழுது யார் தவறு செய்தாலும் அதை மன்னிக்கும் பழக்கத்தை நாம் கொண்டு வருவோம். நன்றி.